சம்போ சிவசம்போ மாப்பிள்ள. Konar guide, geometry box, scale, கோடு போட்ட பேப்பரு, பரீட்சை அட்டையெல்லாம் நீங்கள் தேர்வில் தேர்ச்சி அடைகிற வரைக்கும் தேவைப்படும். அது மாதிரி இறைவனை, ஈசனை, சிவனை நீங்கள் உணர்ந்து புரிகிற வரைக்கும் புற சிவ சின்ன அடையாளங்கள் தேவைப்படலாம். ருத்ராட்சம், பட்டை, கொட்டை, கடுக்கு, தாடி, காவி, சிவசிவா, சம்போ சம்போ, சிவாய சிவா, என்ன வேணாலும் சொல்லுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்க. ருத்ராட்சம் உங்கள் கழுத்தில், உங்களுடைய கெண்டை கையில் இருக்கிற கழுத்தில் இருக்கிற நாணமில்லா சுரப்பிகளை தட்டி அது சமநிலையில் வச்சுருக்குது. அறிவியல் ஒரு நாளமில்லா சுரப்பி மட்டும்தான் இங்கே இருக்குதுன்னு சொல்லுது. நம்ம ஆன்மீகத்தில் பின்னாடி முதுகில் இங்கே தண்டுவடத்துலையும் இருக்குது, இங்கே இருக்குது, 3-4 சுரப்பி இருக்குதுன்னு நம்ம மெய்ஞானம் சொல்லுது. விஞ்ஞானம் அதை வரும்போது ஏற்றுக்கும்னு நினைக்கிறேன். திருநீர் விட்றது, கெண்டைக்காலில் போடுறது, கெண்டைக்கையில் போடுறது, இங்கே ஆம்ஸில் போடுறது எல்லாமே நம்மளை பக்குவப்படுத்தி சிவனை அறியும் நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு. ஊர் போய் சேர்ந்த பின்னாடி நாம் நம்ம கூகுள் மேப்பை ஆஃப் பண்ணுற மாதிரி இப்போ நான் அதை பயன்படுத்துறதில்லை, அது தேவையும் இல்லை. ஏமாமா நீ ருத்ராட்சம் போடுறதில்ல, கபால மாலை போட்டிருக்கிற? கபாலங்கிறது நமக்கு உள்முக பயணத்தில் உள்ளே இருக்கிற அகோரித்தனம் தான் அது. அது வெட்ட வெளியில் இருக்கிற சிவனை அடையாளப்படுத்துகிற பாதையில் நான் போகிறேங்கிறதுக்காக கபால மாலை போடுறது. இப்போ உண்மையான கபால மாலை போட்டால் போலீஸ் பிடிச்சி உள்ள போட்டுருவாங்க. அதனால் அது பிளாஸ்டிக் மோல்டில் இருக்கிறது போட்டிருக்கிறோம். அது பார்த்தா அகோரி வழிபாடு, இவங்கெல்லாம் பைரவ வழிபாட்டில் பைரவனை முதல் முதல் கடவுளாக கொண்டு போகிற ஒரு பாதையில் போகிறாங்கன்னு தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக அது பைரவ கால பைரவர் மாதிரி அந்த கபால மாலை போடுறது. அது வீட்டில் கீழே போடலாமா வேண்டாம் அப்படிலாம் ஒன்றும் இல்லை மாப்பிள்ள. நீங்கள் உள்முக பயணத்தில் தொடங்குனா உங்கள் பயணம் வெற்றி அடையிறதுக்கான பிராப்தம் இருந்து நீங்கள் முயற்சி செஞ்சால் எதுவுமே தேவையில்லை. இந்த சவம், சவத்துக்குள்ளே இருக்கிற சிவம், அந்த சிவத்தை நோக்கி நம்ம வாழ்க்கை பாதை நோக்கம் எல்லாம் உள்ளே போனால் நம்ம புறச்சின்னங்கள் தேவையில்லை. புறச்சின்னங்கள் அணிகிறத நான் தப்புன்னு சொல்லலை. அந்த புறச்சின்னங்களை சிவ சின்னங்களை அணியிறனால உங்களுக்கு எந்த பயனும் அதில் வரப்போகிறதில்ல. அது ஆரம்ப நிலையில் உங்களுக்கு பயன்படும், அது ஒரு சரி, அதுக்கு மேலே இல்லை. திருவண்ணாமலையில் பார்த்தா கழுத்து நிறைய மாலை போட்டு தெரிகிற ஆளுங்க இருக்குது, லிங்கம் மாதிரி ருத்ராட்சத்தை சுமந்துட்டு தெரிகிற ஆளுங்க இருக்குது. அச்சு புத்தகத்தில் இருக்கிறத படித்து நமக்கு அச்சனாக இருக்கிற அப்பனை உணர்ந்து அவனை அடையிறக்கான வழிகள் அதில் இருக்குது. அதை பாடியவங்க அந்த பாடல் மூலிமா அவங்க உணர்ந்ததை நம்மளுக்கு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை பிடிச்சிட்டே பாடிட்டு இருந்தால் மட்டும் நமக்கு சிவ யோகம் வந்துடும், நம்ம சிவன் அடைஞ்சிருவோம், சிவனை புரிஞ்சிருவோம், ஞானம் அடைஞ்சிருவோம்னு சொல்ல முடியாது மாப்பிள்ள. நான் இத்தனை திருவாசத்துக்கு போனேன்னு பெருமை பேசுகிறதுக்கும் அந்த ராகத்தில் என்னால் பாட முடியுங்கிறத காட்டிக்கிறதுக்காக ரொம்ப மெனக்கட்டுறாங்களா ஒழிய அந்த எழுத்தில் இருக்கிற சிவ சுவையை அறியறக்காரில் கூப்பாடு போடுறதுக்கு தான் ஆள் இருக்குது. மேடையில் பாடுறவரே வந்து திருவாசகம் பாடுறவர் நான் நல்லா பாடுறானுங்கிற நிரூபிக்கிறதுக்காகத்தான் அதிகமாக பாடுறாரு ஒழிய அவர் சிவன் அடைஞ்ச மாதிரியோ அல்லது திருவாசகம் பாடுறதுனால மட்டும் பெரிய சிவனடியாக இருந்தாலும் சொல்ல வேண்டியதில்லை. திருவாசகம் பாட தெரியாத பூரா சிவனடியார் இல்லைன்னு சொல்ல வேண்டியதில்லை. அது அவங்க நிலை, அவங்கள முன்னிலைப்படுத்திக்கிறதுக்கு என்ன தேவையோ அதை எல்லாம் செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து மேக்சிமம் சுயம் அறிதல் சிவம் அறிதலுக்குள்ளே போகிறதுக்கு யாரும் விருப்பம் இல்லை. அடுத்தவன் நம்மளை பார்க்குறப்ப நம்ம எப்படி இருக்கணும், அதுக்கான முயற்சிகளையும் அதுக்கான வேஷமும் தான் அதிகமாக இருக்குதுங்கிற. நல்லவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க, இல்லாமல் இல்லை. 2000 பேர் திருவண்ணாமலை இருக்கிறான்னா அது உண்மையான ஆன்ம தேடல் ஒரு 100 பேர் கூட இருக்க மாட்டாமாப்பில். எல்லாம் ஏதோ ஒரு சூழ்நிலையில் வந்தவங்க அப்படி இருக்கிறவங்க தான் இருக்கிறாங்க. ஓகே, அவங்க அப்போ உணவு கொடுக்குறான், உடை கொடுக்குறான், எல்லாம் கொடுக்குறான். எதுக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணிவிட்டு யாருக்கு டிஸ்டர்ப் இல்லாமல் சித்தம் சிவமாக இருக்கிறாங்க. தப்பு கிடையாது. அவங்க தேர்ந்தெடுத்த வாழ்க்கை அது. ஆன்ம ரீதியாக சித்து வழியில் போய் சிவயோகத்தை அடைகிற முறை வேறு. பக்தி வழியில் போய் பாடல் மூலிமா சிவத்தை உணர்தல் வேறு. அடைதல் நிலை தான் சித்து வழி, உணர்தல் பக்தி வழி. உங்களுக்கு எது சாத்தியப்படுமோ, எது உங்களுக்கு விருப்பமோ அதில் போங்க. அன்பும் ஆசீர்வாதமும். சம்போ சிவசம்போ. ஓம் நமச்சிவாய.